இது ரெண்டு ரூம் இருக்கு. நான் பார்த்தது ரெண்டு ரூம் இருக்கு. இருக்கு
இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
வேற எத்தனை வருஷம் கட்டுறது? ஏழு வருஷமா
ஏழு வருஷம் முடிஞ்சு இந்த
கிணறு இந்த கிணறுகள்ல மழை காலங்களில் வந்து உடுப்புகளும் துவச்சு கொண்டிருப்போம்.
ஆ தம்புள்ளைக்கு ஏத்த போயினவா.
வேற குரங்கு குத்தி. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி,
நான் உங்களோட கேஜி. இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
எஸ்கே தமிழ் வேர்ல்ட். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் இங்கே பார்த்தீங்கன்னா காணிக்க தான் நிற்கிறோம். இந்த கா இந்த காணிக்கை நாங்கள் கடைசியாக நின்றது நெல் வெட்டு நெல் வெட்டுக்கு வந்து நின்று நாங்கள்.
நெல்லு வெட்டுறதுக்கு
அப்போ தம்பி இது அப்படி இப்படி ஒரே இடத்த அள்ளி எறிகிறீங்களா போகிறோங்க, அவசரப்படாங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் எங்களோட காணிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கேயே வந்திருக்கிறோம்னு சொன்னால் எள்ளு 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 விதைச்சுனாங்க. அந்த எள்ளுக்கு உரம் போடுறதுக்கு வந்திருக்கோம். வேற இந்த கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது கதைக்கிறதுக்கு.
கதைக்கிறதுக்கு
அப்போ இன்றைக்கு ஒரு
அழகான ஒரு இயற்கையோடு இணைந்த ஒரு காணொளி.
இது நான் கூடுதலாக முந்தி சின்ன காணிக்கு வாரது என் ஃப்ரெண்ட்ஸோட தான் வாரது. காரணம் என்ன சொன்னா புறா வளர்த்துனாங்க முந்தி, கன்னி வச்சு புறா பிடிக்கிறது. அதுல எக்ஸ்பர்ட் அவர் தான். நான் நிற்கிறார் பாருங்க, அவர் தான் இன்றைக்கு தான் அவர் கட்டாரால வந்திருக்கிறார்.
அவர் இப்ப வெளிநாட்டுல இருந்து
வெளிநாடு ஓட்டு இன்றைக்கு தேடி வந்திருக்கார். என்ன தேடி இவர் உண்டு, அடுத்ததாக இவர் உண்டு. இப்ப ரெண்டு பேரும் இப்ப நாங்க இப்ப புறா இதுக்க வந்து புறா உண்மையா நாங்க வந்தோம்னா இதுக்கு புறா சம்பந்தமா தான் வருவோம்.
அவரை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
புறாக்கு தடியல் வெட்டி கொண்டு கூடு வெட்டுவோம். முந்தி கடும் விளையாட்டு விளையாடுறாங்க, புறா பிடிக்கிறதா அப்படி இப்படி. அந்த அங்க புறா மெய் தான் பார்க்க போறார் அவர்.
இப்ப எல்லாரும் பிள்ளைகளோட வந்து நிக்கணுமா?
பிள்ளையோட வந்து நிக்கிறான். நான் தான் கலட்டி விட முடியாம வந்து நிக்கிறேன். அவங்க சந்தோஷமா வந்து நிக்கிறாங்க, நான் கலட்டி விட முடியாம வந்து நிக்கிறேன். கேஜியா இது வேற வேற கதையெல்லாம் போய்கொண்டிருக்கல. ஊருக்கு நிறைய கதைகள் போய்கொண்டிருக்குது.
ஓ
கதைக்கிறவங்க கதை நல்லா இருக்குது உண்மையா. எனக்கு
சக்தி சக்தி கலட்டியும் விட்டுடுவாரு.
நல்லா இருக்குது உண்மையா, சிரிப்பு தான் வருது எனக்கு. சரி ஓகே, அதை பற்றி கதைக்க வேண்டாம், அது தேவையில்லாத கதை.
தேவையில்லாத
இப்போ நாங்கள் ஃபன் பண்ண போகிறோம், அதாவது உரம் போட போகிறோம்.
உரம் போட போயினோம். நான் இப்படியே இதுல இருக்க போறேன்.
பாருங்க, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது காயுரம்.
சக்தி ஆ என்ன உரம் இது?
இப்போ எள்ளு எள்ளுகளை காட்டுங்க.
ம்
எள்ளெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இப்போ ரெண்டு நாளாக மழை பெய்யுது. அப்போ மழை பெய்தா உரம் போட்டால் நல்லா போட்டு வர்றதுக்கு இந்த மழை வந்துச்சுன்றா தான் இன்னுமே நல்லா, இல்லாட்டி வைக்க வேண்டி வருமென்னு நினைக்கிறேன்.
ஆ ம் ம் ம்
இப்போ நாங்கள் எருவை போ இதை போடுவோம், ஃபோட்டோ ஷூட்டிங் செய்யணும்.
அங்க பிள்ளையால் குட்டியாலோட வந்து நிக்கணுமா?
ஐயா ஐயா எள்ளுகள் பாவம் முளைக்க வேணும்.
தம்புள்ளைக்கு ஏத்த போயினவா.
ஓ இதுதான் மாறது.
சக்தி உரம் போடுற வடிவ பாருங்க.
இந்த டைம் தான் எள்ளு வளர்ந்திருக்கும். அந்த கோயில் திருவிழா துவங்கி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, திருவிழா துவங்கும். அப்ப பள்ளிக்கூடத்துல இருந்து ஸ்கூல் விட்டுருவாங்க. பள்ளிக்கூடம் விட்டு ஐயோடா சப்பாத்தை தூக்கி வாக்க வச்சோண்டு எப்ப அந்த என்ன பேசி பள்ளிக்கூடம் கீழே முடிச்ச கையோட கத்தாவை துறக்க வேண்டும்.
ஆ
எப்ப இப்ப அடிச்சு பிரிச்சு கொண்டு ஓடி காணிக்கார எள்ளுகளை புட்டி சப்பி கொண்டு ஓட வேண்டியதான். காணிக்காரன் பார்த்தா பிடிச்சு வச்சு அடிச்ச காலம் இருக்கு. எல்லாத்தையும் தலைவரை வர்றான்
அவர் பிரபு அண்ணா.
தலைவர்.
சாப்பிடவே மாட்டேனா.
ஏன் பறிச்சு சாப்பிடுறாரு?
ஒரு முறை ஒரு முறை இந்த கோயிலா இருந்து சாப்பிடுறாங்க.
ம்
அப்ப எனக்கு கறி காணாது.
ஆ
நான் பெல அண்ணோ இவரு கறி வேணுமா கூப்பிட்டு எனக்கு வச்சுட்டு போ.
அது சாட்டுறது.
அந்த அத பக்கத்திலே கறி வேண்டான்னு சொல்லுவாங்க.
இங்கால பார்த்தோம்னா வராடா முருகன் பிள்ளையார், இங்கால பார்த்தோம்னா
அதுதான்
அவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறார் போல.
ஐயப்பன் கோயில். Welcome to my channel.
இந்த பாரிஸ்கள் ஓடி திரியினா.
ஹலோ, இங்க பாருங்க. அடுத்தவங்க காணிக்க போகக்கூடாது. இங்க வா.
எனக்கு கட்டாரு போயிலையோ.
நீ கத்தாருக்கு போகலையோன்னா அந்த இந்த தொதல்கின்ற வீடியோல எங்க இந்த வீடியோல
ஆஹ் இவர் தொதல் வேற நிறைய வீடியோக்களை வந்தவர்.
கடந்த ஆண்டு காலமா ஒரு வருஷத்துக்கு பிறகு. இங்க வா, இங்க வா.
ரெண்டு பேரும் நல்ல விளையாட்டு. பாம்பு நிக்கும்.
கவனம் கவனம் வெள்ளல் கவனம்.
இங்க பின்னு பாத்தீங்கன்னா அந்த போன முறை வெட்டின நெல்லு வைக்கல் இதுல தானே வச்ச நாங்களா, அது இருக்குது. நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து கிளைமேட் ஒரு மழை வார மாதிரி, ஆனா மழை வரையில, லைட்டான வெயிலோட இருக்கு. நல்லா இருக்கு. திருப்பி வந்து எடுத்து ஒன்று போறீங்களோ?
ஓ இதுக்கு ரெண்டு வாளி நாலு வரப்புக்கு ரெண்டு வாளி போட சொல்லி அம்மா தந்து விட்டவா.
ஆ, இப்போ ஒரு வாளி போட்டுட்டீங்க, என்னமோ ஒரு வாளி தான்.
அதால எடுத்து வந்து போறேன். ஒரு வாளி போட்டு போட போறேன். அங்கால வாங்க சணல் போட்டு இருக்கணும் அந்த காணியில.
ஓ, சணல் போட்டிருக்கீங்க. இதுதான் அங்க பாருங்க, அவையால் ஒரே சுத்தி பார்த்தோம் நிக்கணும். இதுதான் அந்த ஐயப்பன் கோயில். இப்ப எங்கட ஊர்ல திருவிழா நடந்து கொண்டிருக்கிற ஐயப்பன் கோயில் எப்படி இருக்குதுன்னு வேற லெவல்.
உண்மையாவே நாங்க இங்க பள்ளிக்கூடம் விட்ட கையோட எங்களுக்கு வேலை வயலுக்கு வரதான் இல்லை. பள்ளிக்கூடத்திலேயே பிளான் பண்ணி போடுவோம், எங்க எங்க என்ன செய்யணும்னு சொல்லி போடுவோம்.
ம்
பள்ளிக்கூடம் விட்ட கையோட ரெண்டு பேரும் வந்து விட்டுட்டோம். எங்க வீட்டை வீட்டை போய் வெளிக்கிட்டு வந்து விடணும் வா போகணும்னு சொல்லி போடுவோம்.
ம் ம்
வயலுக்கு வந்து எங்களுக்கு அலுவலே இருக்காது. வந்து வழி எங்கேயாலும் இதான் செய்வோம் படுத்து கிடக்கிற ஆளுங்களுக்கு.
ம்
இங்க வந்து அப்படி ஒரு சந்தோஷம் வேற லெவல்ல இருக்கும்.
ம்
ஆனா இப்படி இப்ப யாரும் அப்படி செய்யறாங்களோ வந்து இங்கதான் முழுக்க சில
உடுப்பு துவைக்க பார்க்காத
உடுப்பு துவைக்கிற நீங்களோ?
கிணறு இந்த கிணறுகள்ல மழை காலங்கள்ல வந்து உடுப்புகளும் துவச்சு கொண்டிருப்போம்.
ஆ
அந்த அந்த முந்தி சொல்லி நம்ம வெளிநாட்டுக்காரர் வந்து வெளிநாட்டால வந்து சொல்லிட்டோம், நாங்க முந்தி அப்படி செய்து நாங்க இப்படி செய்து நாங்க.
ஆ
அதே மாதிரி தான் நாங்க இவ்வளவு செய்து நாங்க இங்க
பனங்க எடுத்து உடுப்பு துவைக்கிறது.
ஆ
எவ்வளவு விளையாட்டுகள் காட்டியிருப்போம். இதுக்கு வந்து
அது ஒரு காலம் என்ன.
இந்தா
இது சாந்தனான பாரிஸ் இப்ப விளையாட்டு காட்டு.
அவன் முழு எல்லையும் அப்படியே வந்து முறிச்சு வைக்கிறேன்னு தான் இருக்கிறான்.
ம்
இந்த வீடியோவை அம்மா பார்த்தா மட்டும் பார்க்காத எங்க. இதோட இவர் எப்படியும் நாலு அஞ்சு தரம் கட்டாரு போய் போய் வந்துட்டார். இனி எப்ப போறீங்க?
இனி வந்து போற பிளான் இல்லை ஐடியா.
இல்ல உண்மையாவே ஏன் நீங்க இங்க தொழில் செய்யாம அங்க போய் வாரீங்க? இங்கே இருக்கலாம் தானே.
இந்த தொழில் இல்ல.
அப்ப ஆரம்பத்துல தெரியாம போயிட்டோம். அதை நிறுத்த இடையில
இப்ப கட்டாரு நீ போக எதிர் இவர் இவர் இப்ப போக போறேன்னு ஒரு பிளான் பண்ணி கொண்டு இருந்தவர். போறாக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அவ மூன்றாவது அரை கட்ட போறான்னு தான் கேள்விப்பட்டேன்.
மூன்றாவது அறை வீட்டுக்கு மூன்றாவது அறை கட்ட போறாரா? அந்த அறைக்கு கட்டாரு போக போறாரா அவர்?
இப்ப மூன்றாயிரம் கட்ட கட்டார போறதுக்கு வேணும் இப்போ ஏழு லட்சம் ரூபா காசு.
ஏன்டா இங்க காசு இல்லை.
அதுக்கு நிறைய கட்டி இருக்கிறாங்க.
அதை விட இங்கேயே அறையை கட்டி ஒரு அரைவாசி வீட்டை கட்டிடலாம். அறையை கட்டுறதை விட
ஆனா உண்மையாவே இவற்ற கருத்தின்படி வேற எத்தனை வருஷம் கட்டுறது? ஏழு வருஷமா?
ஏழு வருஷம் முடிஞ்சு இந்த ஆண்டோட.
ஆஹ் ஏழு வருஷம் நின்றுட்டு வந்தவர்.
நீங்க என்ன வச்சுக்கிறீங்க?
கட்டார் போறதை விட இங்க உழைக்கலாம்ன்றதான் அவர் சொல்றார். சில சந்தர்ப்பங்கள் சூழ்நிலையால் ஆக்களை இழுத்து கொண்டு போகும். யோசிங்கோ கேதியா.
அது என்ன ஒரு தரம் கால் வச்சாவே இந்த நிறுத்த முடியுது இல்லையே.
ஆஹ் அதுதான் பிரச்சனை.
முடியுதில்ல, இழுக்குது.
அதான் இப்போ
ஒருக்கா போயிட்டு வந்து வந்து ரெண்டு வருஷம் நின்று விட்டு ரெண்டு வருஷம் நின்று வந்து வந்து போய்கொண்டே இருக்கிறார்.
எல்லாத்தையும் வாழ்க்கையை யோசிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு.
இது அங்க பாருங்க, நல்ல மஞ்சள் மஞ்சள் கலர்ல இருக்கு.
ம்
என்ன சணல்.
சேனல்
அப்ப அதே இருக்கா போய் பார்ப்போம்.
எங்க? ஓ
முடிய போகுமா?
welcome, follow me.
இங்க நீ போனா அங்க இருக்காத பாரு, நீ இருக்காத போயிட்டு வா.
அதுக்கால போகக்கூடாது, அதுக்குள்ள முள்ளு இருக்கு. உங்களுக்கு என்ன என்ஜாய் பண்றதுக்கு வந்தீங்க?
தூக்கட்டாம் அப்பா.
குடும்பியல் எல்லாம் வந்துட்டு மரத்துல மரத்துல குடும்பம் எல்லாம் வந்துட்டு இனி நாங்க நொங்குக்கு வர வேண்டிய காலம் வந்துட்டது.
பாருங்கோ அந்த பனியில ஓ குட்டியா வந்துட்டுது நொங்கு
இப்ப நாங்க அங்கதானே இது கிடக்குன்னு காட்டினாங்க அந்த சணல்.
சனல.
உண்மையாவே இது இது கொஞ்சம் சட அந்த நிறைய நின்று பூத்துச்சுன்னு சொன்னா ஒரு போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வந்த மாதிரி இருக்கும்.
ம்
இங்க வயலு வரைக்கும் ஒரு ஞாபகம் வருது. நான் இந்த அரசாங்க வேலைக்கு படிச்சு போகாத காரணமும் எல்லாம்
ஏன் படிக்க விடலையே?
ஓ முந்தி நான் தான் அந்த படிக்க டியூஷனுக்கு போறேன் சரியா.
ஆ
அப்ப பள்ளிக்கூடம் முடிஞ்ச கையோட ரெண்டு மணியோட பிளான் பண்ணி போடுவாங்க.
ம்
என்ன டியூஷனுக்கு போகக்கூடாது, என்னென்ன பிளான். அப்ப வீட்டை போனா ரெண்டு மணிக்கு வீட்டை போனா மூணு மணிக்கு டியூஷனுக்கு அனுப்பி போடணும். அப்ப எங்கேயாலும் நிக்கிறது, பள்ளிக்கூடம் முடிஞ்ச கையோட போய் எங்கேயாலும் ஒழிச்சு நிக்கிறது. நின்று எங்கேயாலும் பார்த்து வழியா என்னோட நிப்பாங்க வந்து நின்று பண்ண அடிச்சு போட்டு மூணு மணி வீட்டவோ டியூஷனுக்கு போக நேரம் இல்லையோட வீட்டுக்காரர் எப்படின்னா மூன்று மணிக்கு டியூஷன் நீ போ சொன்னா சரி என்ன அடுத்த நாலு மணிக்கு ஆட்கள் வந்து விட்டு வீட்டை வலிக்கிட்டு இப்படி ஒவ்வொரு காலம் என்ன டியூஷனுக்கு போக விடாம மறைச்சு வச்சு
நீங்க தான் சிலவள அவைய மறிச்சு வச்சிருந்துரு.
நான் தான் ஐடியா கொடுக்குறது. இப்படி நிற்பது எல்லாத்துக்கும் பக்கவலமாட்டு இப்ப வந்து நிக்கிற மாதிரி பக்கவலமா.
அப்புறம் என்ன? ஆ
எங்களுக்கு வயல்னு சொன்னா வயல்கரைன்னு சொன்னா நிறைய நினைவுகள் இருக்குது.
ம் பாருங்க சணல் இருக்குது, மிளகாய் செடி. எங்கட வயலுக்கு கூடுதலா மிளகா சணல் எள்ளு தான் போடுறோம். ஏன்னா
ரெண்டு மூன்று அன்னைக்கு தான் தோட்டம்
தோ தோட்டம் செய்திருக்கு. நீங்களும் செய்யறீங்க எள்ளு என்ன?
எள்ளு அது நோமல் இது எல்லா காணிக்கையுமே எள்ளு போட்டு இருக்கிறோம்.
ஆஹ் இதுதான் சக்தி விட்டுதான். இப்ப என்னன்னா நாங்க உடம்போட வந்த நாங்க அப்புறம் ஐடியா வந்துச்சு, இனி திரும்பி வீட்டை டப்பண்டு போறோம்னுட்டு திருவாடி நிலையில இருக்கிற ஒரு ரெசார்ட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆஹ் இது
ஆஹ் அதுக்கு நாங்க முதலே இருக்கா வந்த நாங்க பனை திருவிழான்னு சொல்லி ஒண்ணு நடந்ததில்லை.
இங்க இங்க ஏண்டா இது பனை சம்பந்தமான இடங்கள்லாம்.
ஓ இடம் அதால நாங்க முதலே இருக்கா வந்த நாங்க. இப்ப கொஞ்சம் இன்னும் டெவலப் ஆயிட்டுதான். அதுதான் ஒருக்கா பார்த்து அந்த இடத்த ஒருக்கா அவங்களுக்கு காட்டுவோம் வந்துருக்கு.
நீங்க எந்த இடத்த பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இப்படி துப்புரவாக்கி ஒரு குடோன் மாதிரி வச்சிருக்கிறேன் பாருங்க.
ஓ உள்ளுக்கு போற மாதிரி செஞ்சிருக்கணும்
குகை இங்க இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு
ஒரு புதர் மாதிரி நல்லா இருக்கு.
ஒரு இது இதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு ஒரு கட்டில் மே மேசையில் ஒன்றும் இல்லை. அங்கே வா.
நாங்க முதல் வரைக்கும் அதுக்குள்ளால இருந்தது.
இப்போ நாங்கள்
இங்க பிரண்டை
பிரண்டை உண்மையாகவே முழங்கால் வலியல் அது இதுகளுக்கு வேறு லெவல் மருந்து. அவனை இது சமைச்சு சாப்பிட்றதா அவனை நானானா இந்த வாழ்நாளும் பிரண்டை சமைச்சு சாப்பிட்டது கிடையாது.
இருக்கிறதால அருமை.
அடுத்த ஒரு இது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி ஒரு செம்மையாக இருக்குங்க. மேசைகள் லைட்டுக்கெல்லாம் போட்டு சாப்பிட ஒரு டீ பிளேன் டீ அந்த இதில் வச்சு அடிச்சு அந்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வேற லெவலில் இருக்கு. என்னத்த சரி ஓகே.
இங்க பாருங்க, இந்த மேல அந்த பற்றைகளுக்கு நடுவுல கூடான் மாதிரி போட்டு மீச கதிரை.
ஆ செம்மையா இருக்கு உண்மையாவே ஒரு நல்ல இடம். இதுல ஒரு டீ இருக்கும், எப்படி இருக்கும்?
டீயை நாங்கள் கொண்டு இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கோம்.
அதுதான் டீ அங்க வேண்டலாமோ?
டீயை இந்த இடத்த பார்க்க ஒரு கடை ஒன்று பக்கத்துல கிடந்தா நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு நல்ல ரெசார்ட் உண்டு. இப்போ இங்கெல்லாம் வந்து இருக்கு, இது ரெண்டு ரூம் இருக்கு. நான் பார்த்தது ரெண்டு ரூம் இருக்கு, இருக்கக்கூடிய வசதி அதையும் காட்டுறேன், அதெல்லாம் காட்டுறேன்.
ஆ அதெல்லாம் டிசைனுக்கு வச்சிருக்கு. இதெல்லாம் டிசைனுக்கு வச்சிருக்கு.
நல்ல பீச் வியூஸோட வியூவோட இருக்குது. வீடியோல வருவேன்.
பள்ளிக்கூடத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது நக்கல் அடிக்கட்டும். சரி, போட்டோ எடுப்போம். என்ன இப்ப நாங்க வெளியில போறோம்.
இப்போ நாங்க வெளியில போயிட்டு கடற்கரை வியூவை பார்க்க போறோம். உங்களுக்கு கடற்கரை வியூவை காட்டுறேன் வாங்க.
நாங்க அதுல போட்டோ எல்லாம் எடுப்போம். போங்க சின்னாக்கள் குட்டீஸ்.
அது தலையில போடணும். என்ன
ஏரியா உங்களோட இனமெல்லாம்
சக்தி இந்த குராங்கினம் எல்லாம் நிக்குதாமா அச்சால. ஆ இங்க குரங்கு பிள்ளைன்னு நிக்கிற.
இது வேற லெவல்ல இருக்கு. எங்க இதப்பா
இது ஓ இது நாங்க முதல் வந்து பார்த்தோம்.
இதைத்தான் நான் சொன்னேன், அதுக்கால வருவோம் பா.
ஓட இது ஃபுல்லா இருட்டு.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அம்மா இதுக்கு வரவே நான் பயமா. ஓட எதுக்கு படுத்திருக்கலாமோ?
எவ்வளோ ஒரு இருட்டா இருக்குன்னா அந்த மாதிரி மழை, அந்த மழை நேரம் இருக்கிற மாதிரி செமையா இருக்கு.
ஓ இதுல ஒரு கதிரை
ஆனா பாம்பு வராது. என்னன்னு சொன்னா இந்த நெட் வச்சிருக்கு, சரி சின்ன நெட் தான் போட்டிருக்கு.
அடைச்சிருக்கினா.
அந்த மாதிரி இருக்கு.
ஓ இங்க பாருங்க ரெண்டு பேரும் ரெண்டு பாக்கினா.
பூந்து வாங்க.
என்ன நிமிரே ஓ என்ன குரங்கு குரங்கு குரங்கு
கேஜியா கேஜி ஆளை பாருங்க.
என்ன நிக்குது?
சக்தி இந்த ஊஞ்சல்ல இருந்த நாங்க என்ன முதல் வரும்போது சூப்பரா இருக்கு. பெரிய ஊஞ்சல் பனை மரத்துல கட்டி இருக்கு. ஆமா ஓ மாம், சந்தோஷம் ஆட போறேன்.
செமையா இருக்கு உண்மையா, ஆட செமையா இருக்கு.
நானும் ஆட போறேன்.
அப்படியே பறக்கிற மாதிரியே இருக்குது.
ஆ
ஏர்ல பறக்கிற மாதிரியே இருக்கு. Come on.
ஓ! சந்தோஷம், சந்தோஷத்தை பாருங்க.
சந்தோஷி சந்தோஷி பறக்க
இறுக்கி ஆடுங்க பாப்போம் சந்தோஷம்.
பறக்கிறோம் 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 பறக்கிறோம். ஆனா நல்ல
இங்க வாங்க, இங்க கணக்கு இருக்கு.
நல்ல வியூ வேணும். கழுகெல்லாம் நிக்குதுன்னு.
கருந்து நிக்குதா? அதுல வேட்டைக்காரன் ஆளு, வேட்டைக்காரன்.
யார் நிக்கிறது? இவர் வேட்டைக்காரனாமா? இங்க பாருங்க இவரை, குரங்கு குத்தி குரங்கு பிள்ளை. பாத்தீங்க சொன்னா கடற் கடற்கரையை ரசித்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி அந்த மாதிரி ஒரு செட்டப். அப்படி இங்க பாத்தீங்க சொன்னா போட் எல்லாம் இருக்கு பாருங்க.
ம்
போட் எல்லாம் இருக்கு. போட் எல்லாம் நீங்க இதண்டலாம், நீந்தி பார்க்கலாம், ஸ்விமிங் பண்றதுக்கெல்லாம் இடம் இருக்கு.
ம்
அப்படியே பின்னால பாருங்க ரெண்டு வீடு இருக்கு. அந்த ரெண்டும் தான் ரூம்.
ஓ, அங்க குட்டியா?
இங்க இருக்கிற ரூம் ரெண்டு.
ஆ,
அந்த நீங்க ரூம் எல்லாம் எடுத்து இங்க இருக்கலாம். அந்த அளவுக்கு வசதியான ஒரு இடம் தான் இது.
நல்லா இருக்கு. ம்
உண்மையாவே பாருங்க, அந்த கடற்கரைக்கு உள்ளுக்கு இருந்து சாப்பிடுறத கூட அந்த மேசையில வச்சிருக்காங்க. காலைல கடல் தண்ணி படத்தக்கினியா இங்க இருந்து
ஓ, நீங்க சொல்லத்தான் நான் அதை பாக்குறேன்.
கடல் தண்ணி படத்தக்கினியா இருந்து சாப்பிடலாம். எல்லா வசதியுமே செய்திருக்கீங்க. என்ன கேதியா?
இங்க பாருங்க, ஒன்று இல்ல ரெண்டு இல்ல, கணக்கா போட் நிக்குது.
ஒவ்வொரு விதம் தனியா போற போட் எல்லாம் இருக்கு. இந்த போட் இருக்கு, ஆக்களோட சேர்ந்து போகலாம்.
இதுல ஆக்களோட சேர்ந்து
எல்லா எல்லாமே இருக்குங்க.
மூன்று நாலு போட் நிக்குது. ஆ, விழுந்து அடிக்கிறான் இங்க.
இங்கதான் இது இவ்வளவு கல் எடுத்து விட்டு கிடக்கு. இதுக்கு நீந்த கூடிய மாதிரி நீந்தலாம் இதுக்குள்ள, கல் இல்லை. மற்ற அந்த போட்லயும் போகலாம்.
அப்படியே நாங்க விடைபெற போறோம். என்ன சக்தி?
உண்மையாவே நான் எதிர்பார்க்கலாம் வயலுக்கு உரம் போட்டு அப்படியே போகணும் தான் வந்தேன். திடீர்னு தான் ஒரு பிளான் வந்து இப்படியான ஒரு இடம் இப்படியான ஒரு இடம் இருக்கிற சும்மா போய் பார்ப்போம்னு வந்ததுக்கு வேற லெவல் மைண்டு மைண்டு இங்கே இருக்கிற மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு.
நான் தான் கேட்டேனா, அவர் தன்னை ஃப்ரெண்ட்ஸோட வந்து வீடியோ எடுக்கிற பேர்ல போட்டோ ஷூட் தான் இன்றைக்கு எடுத்த நாங்க.
நான் உண்மையாவே நாங்கள் மூணு பேரும் சேர்த்து படம் எடுத்து இல்லை என்ன நினைக்கிறேன்.
நான் தான் அதுக்குன்னு சொன்னேன், நீங்க மூணு பேரும் சேர்ந்து போட்டோ எடுக்கையில வாங்க எடுப்போம்.
ஆனால் எடுத்து எங்களுக்கு பழக்கம் இல்லையாம்மா, நாங்கள் ஃபோட்டோ எடுத்து பழக்கம் இல்லை.
நான் தான் எடுத்து விட்டுருக்கேன் இன்றைக்கு. ஏதோ கணக்கு கதைக்க போறேன் எல்லாம் சொன்னீங்களோ,
கதைக்க வலிக்குன்னா நான் அது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேங்க சொன்னால் இப்போ எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆயிடுச்சு.
அதை நாங்க இன்னொரு நாளே கதை.
தேவையில்லாத இல்லை, அதெல்லாம் தேவையில்லாத கதை. மற்றது சிரிப்பு வருது சில விஷயங்கள். ஓகே பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் ஃபன் இருக்குது வெள்ளையமா தட்டி விடுங்க.
நண்பன் வந்து நான் ஃபன் இருக்கு.
அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.